Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் ஒரே ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க. இது வந்து சமையல் டிப்ஸ் தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பூரி செய்வோம். அந்த பூரிக்கு வந்துட்டு குருமா செய்வோம். உருளைக்கிழங்கு வச்சுட்டு குருமா செய்வோம். அந்த உருளைக்கிழங்கு குருமாவில் நம்ம என்ன பண்ணுவோம், வெங்காயம் உருளைக்கிழங்கெல்லாம் வதக்கிட்டு லாஸ்ட்டாக வந்து கடலை மாவை கரைச்சி ஊற்றுவோம். அதை மாதிரி கரைச்சி ஊற்றாமல் கடலை மாவுக்கு பதிலாக நம்ம இந்த பைத்தம்பருப்பு இருக்குல்ல, பைத்தம்பருப்பை கொஞ்சமாக பைத்தம்பருப்பை வேக வச்சு நல்லா அதை வந்துட்டு குலைவாக மசிச்சு அதில் போட்டுட்டிங்கன்னா அப்படியே திக்னஸாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் அதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா கடலை மாவு வந்துட்டு சில பேருக்கு வந்துட்டு நெஞ்சிலே இருக்கும், சில பேருக்கு அது ஜீரணம் ஆகாது, வயசானவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் ஒத்துக்காதும்பாங்க. அது சாப்பிட்டா நமக்குமே ஒரு மாதிரி பசியே எடுக்காத மாதிரி இருக்கும். கடலை மாவுக்கு பதிலாக இந்த பைத்தம்பருப்பை போடும்போது பைத்தம்பருப்பு உடம்புக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பூரி வந்து மாவு பிசைஞ்சு உடனே போட்டுடணும். மாவை கொஞ்சம் நேரம் ஊற வைக்கலான்னு மட்டும் ஊற வச்சிடாதீங்க. அது அப்படி பண்ணிங்கன்னா பூரி ரொம்ப செகப்பாக இருக்கிற மாதிரி செவந்து செவந்து போயிடும், எண்ணெய் குடிக்கும், இது எல்லாமே பண்ணும். அதனால் பூரி போடணுன்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா மாவை பிணைஞ்ச உடனே உடனே உருண்டைகளை உருட்ட ஆரம்பித்து நீங்கள் வந்து தேய்க்க ஆரம்பிச்சிருங்க. உடனே வந்து எண்ணெய் சட்டியில் எண்ணெயை வச்சு போட ஆரம்பிச்சிருங்க. இதுதான் இந்த டிப்ஸ். இன்றைக்கி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.